போன வாரம் 3 பொண்ணுங்களை நினச்சி தமிழ்நாடே ரொம்ப பெருமைப்படணும். போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இப்படிலாம் பொண்ணு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாதவங்களுக்குலாம் இன்னைக்கு கூகுளில் தேடுற அளவுக்கு கெத்து பெண்களாக மாறி இருக்காங்க. அவங்க யாரு என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது DIG Roopa. சொத்து குவிப்பு வழக்குல கைதான சசிகலாவுக்கு சிறையில ஒரு சில சலுகைகள் வழங்கப்படுறதாவும் வீட்டுல இருக்கிற எல்லா வசதியும் அவங்களுக்கு ஜெயிலையும் செஞ்சு தரத்துக்கு லஞ்சம் கொடுத்ததாவும் இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து இவங்களை அதிரடியா போக்குவரத்து துறைக்கு மாத்திட்டாங்க. பெங்களூர்ல இருந்து ஒரு 300 கிலோமீட்டர் தாண்டி இருக்கிற தாவன்கேரே அப்படின்ற ஊர் தான் ரூபாவுக்கு பூர்வீகம். 2000ல இவங்க போலீஸ் துறையை ஜாயின் பண்ணி பெங்களூர்லயே இவங்களுக்கு வேலை கிடைச்சது. துப்பாக்கி சுடுதல்ல இவங்க சூப்பர் ஸ்டார் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இவங்க குடியரசுத் தலைவர் விருதையும் வாங்கியிருக்காங்க. கர்நாடகா மாநிலத்துல இருக்கிற பீதர் அப்படின்ற ஒரு இடத்துல கனிமவள கொள்ளையை கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதை தொடர்ந்து அவங்க டிரான்ஸ்ஃபரும் செய்யப்பட்டிருக்காங்களாம். இவங்க ரொம்ப நேர்மையா இருக்கிற காரணத்தினால டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனா இவங்க எந்த இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணாலும் அங்க இருக்கிற பிரச்சனை, ஊழல் எல்லாத்தையுமே சூப்பரா ஹேண்டில் பண்ணுவாங்களாம். அது மட்டும் இல்ல, இவங்களோட 17 வருஷ சர்வீஸ்ல வருஷத்துக்கு ஒரு முறை, ஏன் 2 முறை கூட டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்களாம். சசிகலா விஷயத்துல அவங்களுக்கு சிறைச்சாலையில ஒரு சில சலுகைகள் கொடுக்குறாங்க அப்படின்றத இவங்க கண்டுபிடிச்ச காரணத்தினாலையும் இவங்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. அப்படி இப்படின்னு சொல்லி மொத்தம் 31 வாட்டி இவங்களை டிரான்ஸ்ஃபர் மட்டும் பண்ணியிருக்காங்களாம். போலீஸ் துறையில இந்த மாதிரி நேர்மையா இருக்கவங்கள டிரான்ஸ்ஃபர் பண்றது ரொம்ப சகஜமான விஷயம் தானே. டிஐஜிக்கே இந்த நிலைமைனா உத்தரப்பிரதேஷ்ல ஒரு பெண் காவலாளிக்கு நடந்தது அதை விட ரொம்ப மோசம். உத்தரப்பிரதேஷ் மாநிலத்துல காவலாளியா வேலை செஞ்சுட்டு இருக்க Sharadha என்ன பண்ணாங்கன்னா, வழக்கம் போல ஜூன் 22ஆம் தேதி வாகனங்களை சோதிக்கிற வேலையில ஈடுபட்டு இருந்தாங்க. அப்ப ஹெல்மெட் போடாம ஒருத்தர் வண்டியில வந்தாரு. நிறுத்தி என்னப்பா இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 200 ரூபாய் ஃபைனை போட்டிருக்காங்க. அதுக்கு அந்த நபர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நான் BJP தலைவர் பிரமோத் குமார், அது மட்டும் இல்லாம தன்னுடைய மனைவி ஜில்லா பஞ்சாயத்துல ஒரு உறுப்பினர் அப்படின்றத அவர் அங்க பதிவு செஞ்சிருக்கிறாரு. ஆனா அதெல்லாம் Sharadha அக்செப்டே பண்ணிக்கல. ஸோ Sharadha என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சரி ஆதாரம் காட்டுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுல 2 பேருக்கும் கோவம் அதிகமாகி ஒரு பெரிய வாக்குவாதமாவே மாறிடுச்சு. BJP தலைவர்கள் அந்த இடத்துக்கு வந்தும் பிரச்சனை தீந்த மாதிரி தெரியல, எல்லாரையும் அரெஸ்டும் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த விஷயம் வந்து சோஷியல் மீடியால ரொம்பவே பெருசா பரவ ஆரம்பிச்சிருச்சு. ஜூலை 1ஆம் தேதி அவங்கள டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. ஸோ இதை தொடர்ந்து Sharadha அவங்களோட Facebook பேஜ்ல என்ன போட்டிருந்தாங்கன்னா, இந்த சம்பவத்துக்கு அப்புறம் என்னை பாறை, அதாவது நேபாள் பார்டர்ல இருக்கிற பாறை அப்படின்ற ஒரு இடத்துக்கு என்னை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது என்னை வந்து பார்க்கணுன்னா கண்டிப்பாக என்னை வந்து பார்க்கலாம். இது வந்து என்னுடைய நேர்மையான வேலைக்கு எனக்கு கிடைச்ச ஒரு கிஃப்ட் அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். ஒரு விளக்குக்கு வீடுன்னு ஒன்று இருக்காது, அது போகிற இடம்லாம் அது வெளிச்சத்தை கொடுத்துட்டே போகும் அப்படின்றத அவங்க அதில் பதிவு செஞ்சிருந்தாங்க. இவங்கெல்லாம் அதிகாரிகள். சரி, ஓகே. தமிழ்நாட்டில் பெரியார் யூனிவர்சிட்டியில் PG second year படிக்கிற ஒரு காலேஜ் பொண்ணுக்கும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு.
கதிராமங்கலத்துல ஹைட்ரோ கார்பன் எடுக்கிற திட்டத்தை எதிர்த்து சேலத்துல இருக்கிற எல்லா மக்களுக்கும் இந்த இன்ஃபர்மேஷன் போய் சேரணும் அப்படின்ற ஒரு வேகத்தோட இவங்க ஒரு துண்டறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இதனால ஜூலை 12ஆம் தேதி இவங்கள போலீஸ் அரெஸ்டும் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்களுக்கும் நக்சலைட்டுக்கும் தொடர்பு இருக்கு, இவங்க தீவிரவாதி அப்படின்னு சொல்லிட்டு ஜூலை 18ஆம் தேதி குண்டர் சட்டத்தின் கீழ் இவங்களை அரெஸ்டும் பண்ணிட்டாங்களாம். இவங்க போராட்டம் பண்றது ஒன்றும் புதுசு கிடையாது. இவங்க யூஜி படிச்சுட்டு இருக்கும்போது JNU மாணவன் முத்துகிருஷ்ணனோட சாவுல சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாலை மறியல்ல ஈடுபட்டாங்க. ஜல்லிக்கட்டு ஏன் நெடுவாசல் போராட்டத்தப்போ திருச்சி மத்திய சிறையில அடைக்கப்பட்டு நிர்வாணப்படுத்தப்பட்டு விசாரணை நடத்தினாங்க. முதல் ரெண்டு விஷயத்துல அதிகாரிகளுக்கே மரியாதை கிடையாது. மூணாவது விஷயத்துல இருக்கிற வளர்மதிக்கு சொல்லவா வேணும்? குற்றத்தை கண்டுபிடிச்ச ரூபாவா இருந்தாலும் சரி, அரசியல் தலைவர் தப்பு செஞ்சா அவங்களுக்கு ஃபைன் போட்ட ஷ்ரதாவா இருந்தாலும் சரி, மக்கள் பிரச்சனைக்காக நேரடியா போராடின வளர்மதியா இருந்தாலும் சரி, அரசுக்கு எதிராக யாரெல்லாம் உண்மையை பேசி போராடுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் தண்டனை உறுதி அப்படின்றத இந்திய அரசு உரக்க சொல்லியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் தர்மம் ஒரு நாள் வெல்லும் அப்படின்ற நம்பிக்கையோட போராடிட்டே இருப்போம். மேலும் இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க Vikatan TV Subscribe பண்ண மறக்காதீங்க.